இல்ல அதோட வேகமா இல்ல, லைட் இயர்ஸ் மெஷர்மெண்ட் தான்.
சரிண்ணா, இல்ல விவாதம் பண்ணக்கூடாது, கேட்டுன்னு அவ்வளவுதான். கேள்வி கேட்டு விட்டுறணும்.
அப்புறம் தோழர் ஒண்ணு சொன்னாரு, வெடிகுண்டு வைக்கிற இடத்துல கள்ள நோட்டு அடிக்கிற இடத்துல எல்லாம் இறைவன் இருக்காருன்னு சொன்னா அவங்க சொல்லவே இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா காரியங்களையும் நான் தான் திட்டமிட்டு நடத்துகிறேன். அது உங்க Quran ல மட்டும் கிடையாது, பகவத்கீதையிலே இருக்கு. மரம் செடி கொடியும் நானேன்ட்டான், எல்லாமே நான் தான். தூணில் இருப்பார் துருவில் இருப்பார்னா. அப்ப எங்களுடைய கேள்வி என்னன்னா, எல்லா இடத்துலயும் இருப்பார் சொன்னா அப்ப இந்த கெட்ட காரியங்கள் நடக்கிறது அவர் இருக்காரு தானே அர்த்தம். அப்ப ஏன் அவனை காட்டி கொடுக்கலன்னு கேட்டேனே தவிர அவர் அந்த காரியத்தை செய்யறாரு நான் சொல்லல. நீங்க அத அவர் கேட்டார், கொஞ்சம் முன்னாடி கேட்டார், இப்ப அவர் கேட்டார்.
இல்ல இல்ல உங்கள்ட்ட இப்ப கேள்வியை கேட்கல யாரும். நீ கேட்டீங்களா? அவர்கிட்ட கேட்டீங்களோ? ஏன்ட்ட தான் கேட்டாரு. அதாவது நீங்க அடுத்த தலைப்புல உள்ளது இதுல சொல்றீங்க, திருப்பி நான் சொல்றேன். அது கடவுளை பற்றி தான் அடுத்து என்னென்ன செய்யறாருன்னு வருதுல, இருக்காரா இல்லையாங்கிற அந்த தலைப்பு. இதுல நீங்க பேசினா தான் தப்புங்கிறேன்.
இல்ல ஐயா அந்த கேள்வி கேட்டார்.
உங்க கேள்விக்கு பதில் இல்லை, நாளைக்கு சொல்லுவோம். கேள்விக்கு பதில் நாளைக்கு தலைப்பு இருக்கு.
பள்ளிக்கூடம் தான் அவரு.
நாளைக்கு தலைப்புக்கு வெளியே போக கூடாது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாங்க லிமிட் போட்டா அப்படி நிற்போம்.
ஆசிரியர் ஆசிரியர் மாதிரியே இருக்கீங்க.
ஏன் நாளைக்கு தலைப்பு போடாட்டிங்க பேசிடலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதுதான் இப்ப அவர் சொன்னதான் என்னோட கருத்தும். கிட்டத்தட்ட நம்ம ஒரு எட்டு மணி நேரம் பேசியிருக்கோம். இதுல வந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்னன்னு சொன்னா, இறைவன் இருக்கின்றானா, இதுதான் தலைப்பு. நீங்க ஆனா கொடுத்த நாலு தலைப்பையும் பேசி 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 குழப்பறது எனக்கு ஒண்ணுமே புரியல. உண்மையிலே அவர் விளங்கிச்சான்னு கேட்டாரு, அதுக்கு வேண்டி நான் பதில் சொல்றேன். ஒண்ணுமே விளங்கல. என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனது கூட என்ன சொன்னா, ஒழுக்கம்ன்றது இறைவனுக்கு சம்மந்தமே இல்லையே. நம்ம என்ன கேட்கறோம்னா, இறைவன் இருக்கிறானா? நெக்ஸ்ட் தலைப்பு Quran ல இருக்க தலைப்பு நாளைக்கு தான் இருக்கு. Quran ல என்னென்ன சட்டங்கள் இருக்கு, ஏன் கழுத்தை வெட்டுறோம், ஏன் ஜிஹாத் இருக்கு, ஏன் தொழுகை இருக்கு, எல்லாமே நாளைக்கு பேச போறோம் இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்ம இன்னைக்கு பேச வேண்டிய தலைப்பு என்னன்னு சொன்னா, இறைவன் இருக்கின்றானா, இதுதான் எட்டு மணி நேரமா நம்ம பேசியிருக்கோம். இதுக்கு தகுந்த ஆதாரம் அவங்க பல நேரமா கேட்கறாங்க, பல நேரமா. இன்ஷா அல்லாஹ் இப்ப நீங்க சொல்லுங்க, நான் எதிர்பார்க்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இறைவன் இருக்கிறானா அப்படின்னு கேள்வி கேள்விக்கு இறைவன் இருக்கிறான் அட்டாயத்துக்கு உலகின் உருவாக்கம் பத்தி, பிக் பேங் தியரி பத்தி காலைல ஒரு லெக்சர் இருந்தது. இப்போ உயிர்களின் தோற்றத்தை பத்தி ஒரு லெக்சர் இருந்தது. ரெண்டு லெக்சர் தோழர் கேட்டாரா இல்லையா எனக்கு தெரியல, இருந்தாரா இல்லையான்னு தெரியல. ரெண்டு கேட்டீங்களே, ஃபைன். அப்ப புரியுதுன்னா மறுபடியும் தோழர் தொலைபேசி நம்பருக்கு ஒரு நாள் கிளினிக் வாங்க, சாவகாசமா புரியுற அளவுக்கு விளக்கமா பேசுவோம். மூணு இருக்கு இல்ல இல்லைன்னு சொல்றதுக்கு இங்க ப்ரூவ் பண்றீங்க, இருக்கான்னு அங்க கேள்வி கேட்க தருணங்களும் கேட்டுக்கணும் தோழர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்கள், விலங்கினங்கள், பறவைகள் பிறந்து வாழ்ந்து மரணம் அடைகின்றது. உயிரினங்கள் என்று நாம் இதை அனைத்தையும் சொல்கிறோம். உயிர் பிளஸ் இனங்கள், உயிரினங்கள். என்னுடைய கேள்வி சிற்பி ராஜன் அவர்கள் என்னுடைய கேள்வி. அவர் பேசும்போது சொன்னாரு, பறவையை கண்டான் விமானம் படைத்தான். ஆகையினால விமானம் பறக்கிறது மாதிரி பறவை பறவை பறக்கிறது மாதிரி விமானத்துக்கு பறக்க முடியுமா? பறவைக்கு உயிர் இருக்கின்றது, அதனால் அது சிறகடித்து பறக்கிறது என்று நீங்கள் சொன்னீர்கள். அந்த பறவைக்கு இருந்த அந்த உயிரை நீங்கள் நேரடியாக பார்த்தீர்களா? அந்த உயிருக்கு உருவம் இருக்கின்றதா? அந்த உயிர் எங்கிருந்து வந்தது, எங்கே போனது? இதுதான் என்னுடைய கேள்வி.
நான் காலையிலேயே சொன்னேன், காற்றுக்கு உருவம் இருக்கிறதா அப்படின்னா கேட்டு நேரத்தை வீண் பண்ணுவாங்க. காற்று தேவைன்னு சொன்னா சுவிட்சை போட்டோம்னா ஃபேன் சுத்துது, காத்து வருது, நம்ம அதை அனுபவிக்கிறோம். அதே மாதிரி கடவுள் கண்ணுக்கு தெரிய மாட்டார், உயிர் கண்ணுக்கு தெரியாதுன்னா அது ஏதோ ஒரு வகையில வந்து நமக்கு அந்த பலனை கொடுத்தாலே நமக்கு போறோம். இப்ப ஐயா கேட்கறது வந்து அந்த பறவைக்கு உயிர் கண்ணுக்கு தெரிகிறதா, உயிர் இருக்குன்னு. உயிர் இருக்கு இல்லைன்னா எப்படின்னா நாடி பிடிச்சு பாப்பார் டாக்டர், இழுத்துட்டு கிடந்தோம்னா அதுல ஏதாவது துடிப்பு இருந்தா உயிர் இருக்கும் பாரு. கை கால் ஆட்டலன்னு வைங்க உயிர் போயிடுச்சும்பாரு. இதுதான் கண்டுபிடிக்க முடியும். உயிரை பார்க்க முடியுமான்னா உயிர்னு ஒரு தனியா ஒரு உருவம் கிடையாது. உருவம் இருந்தா தானே பார்க்க முடியும். அது எப்படி? என்னங்க?
அவ்வளவு ஏத்து கேட்கக்கூடாது. என்னங்க கே உட்காருங்க உட்காருங்க.
இல்ல இல்ல, நன்றி நன்றி.
கேள்வி ஏத்து கேட்க.
இல்ல அவர் கேட்டது சரியான கேள்வி. பார்க்கக்கூடியது மட்டும்தான் பகுத்தறிவு ஒத்துக்கணும்னா, பறவையை பார்க்கறோம், அது பறக்குது, அதுக்கு உயிர் இருக்கிற பறவைன்னு அர்த்தம். அந்த பறவை பறந்துட்டு கீழே பொத்துன்னு விழுந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் இருக்கேன், எனக்கு ராஜன்னு பேரு, என் பேரா ராஜன், நாளைக்கு நான் செத்து போனோன்னு ரோட்ல தூக்கிட்டு போவான். என்ன சொல்லுவான் தெரியுங்களா? ராஜனுடைய பணம் போகுதுமா. அப்ப ராஜன் எங்க போயிட்டான்? நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. ராஜனை தூக்கிட்டு போறாங்கன்னு சொல்ல மாட்டான். இப்ப தூக்கிட்டு போங்க நாலு பேரு, என்னன்னு தெரியலையா, ராஜனை தூக்கிட்டு போறாங்கம்பாங்க. அதே நான் செத்துவிட்டு என் பணத்தை தூக்கிட்டு போகும்போது என்ன சொல்லுவான்? ராஜனுடைய பணம் போகுதுமா. அப்ப ராஜன் எங்க போயிட்டான்? அப்ப ராஜனை நீங்க பாக்கலையா? அது கிடையாது. அதான் நான் முன்னாடியே சொல்றேன். வாதம்னு சொன்னா தயவு செய்து நல்லா சிந்தனை பண்ணி, உயிருங்கிறது ஒரு காற்று, நீங்க அப்பப்ப உள்ள விட்டு எடுத்துட்டு இருக்கிறதா உங்களுக்கு உயிர் தவிர உயிருன்னு தனியா உங்களுக்கு இதயம்னு இது இருக்கா? மனசுன்னு ஒண்ணு இருக்கா? எங்க இருக்கு மனசு? மனசாட்சியே இல்லாம பேசுறாம்பா. மனசு எங்க இருக்கு? உங்களுடைய நல்ல எண்ணம் தான் மனசு, அது உடம்பு முழுக்க இருக்கு. அதே மாதிரி நீங்க அந்த காத்து ஆக்சிஜனை எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடுறீங்கன்னா அதுதான் உயிர். அது எப்ப நீங்க விடலையோ அப்ப உங்களுக்கு உயிர் போயிடுச்சு.
ஹலோ
அடுத்து கேள்வியை மட்டும் கேளுங்கம்மா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா, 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம்,
ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. கேள்வி கேட்கறவங்க ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது.
ஒரு நிமிஷம்.
ஒரு கேள்வி
அதே உயிருக்கு நீங்க உயிர் இருக்கு அது வெளியில போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்தீங்கன்னா, இப்ப வந்து உயிர் அறிவியல் ரீதியா எங்க வந்து அதாவது நம்ம நுரையீரல்ல இருக்குன்னு வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன். நுரை அதாவது உடம்புங்கிறது ஒரு வாட்ச் இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு, இது நின்று போச்சுன்னா இதுக்கு உயிர் போயிடுச்சுன்னு சொல்லுவீங்களா? இது உள்ள இருக்கிற ஒவ்வொரு பல்லும் அதோட சரியான வேலையை செய்யும் போது இது சரியான மணி காட்டும். அதே மாதிரிதான் உள்ள இருக்கிற நுரையீரல், இருதயம், மூளை எல்லாம் நரம்பு மண்டலம் எல்லாம் ஒழுங்கா செயல்படும் போது அது இந்த உயிர் இருக்கிறது. இப்ப நீங்க வந்து வெறும் இந்த நாடியை பிடிச்சி அறுத்துட்டு எல்லாம் ரத்தம் எல்லாம் வெளில போயிடுச்சுன்னா அப்ப ரத்தத்துல உயிர் இருக்கா? இப்ப இருதயத்தை பிடிச்சி நிப்பாட்டிங்கன்னா இருதயம் வந்து துடிக்கல, உயிர் போயிடுச்சுன்னா அப்ப இருதயத்துல இருக்கிறா? மூளையில வேகமா மண்டையில அடிக்கிறீங்க, மூளை செயல இருந்து போச்சுன்னா அப்ப மூளையில இருக்குதா? இப்ப நீங்க பர்டிகுலரா எங்க உயிர் இருக்குன்னு சொல்லுவீங்க. எல்லா பார்ட்டும் ஒன்னா சேர்ந்து செயல்படுறதுதான் உயிர். அது உயிருன்னு தனியாலாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க உடனே அங்கிருந்து உள்ள இருக்கு அப்புறம் போன உடனே வெளில போயிடுச்சுங்கிற மாதிரிலாம் எடுத்துக்க கூடாது. எல்லா பார்ட்டும் ஒன்னா சேர்ந்து அதை ரன் பண்ணாதான் அது வந்து உயிருன்னு சொல்லக்கூடிய ஒரு அனுமானம், அவ்வளவுதான். நீங்க வந்து உயிருன்னு தனியா அவனை கற்பழிச்சுக்கிட்டு திரும்பி அதை நீங்க ஆத்திக பாதையில நீங்க வந்து அதை போயிடக்கூடாது. அதுக்காக உயிருங்கிற தனியாக ஒண்ணும் இல்லை. எந்த பார்ட்லயும் தனியா உயிர் இல்லை. செல் புதுப்பித்தல் நின்று போனா கூட உயிர் போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். மூளை இறந்து போனா அறிவியல் பிரகாரம் நீங்க மனிதன் இறந்து போயிட்டதா அர்த்தம். திரும்பி நீங்க எந்த பார்ட்டை வேணுமோ நீங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம்.
கேட்பவர்களுக்கு கேள்வி கேட்கிறவங்க கேள்வி மட்டும் கேளுங்க, விவாதம் செய்யாதீங்க. கேள்வி கேட்பதற்குரிய நேரம் தான். அவங்க சொல்லக்கூடிய பதில்ல இருந்து நீங்க உண்மையை விளங்கிக்க வேண்டியதான். தெளிவா இருக்குதா அல்லது அறகுறையா இருக்குதாங்கிறத அதுல இருந்து நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டியதா. எதிர் கேள்வி கேட்பதற்கு அனுமதி இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும். காலையிலிருந்து சகோதரர்கள் கடவுள் மறுப்பு கொள்கையினுடைய சகோதரர்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாதத்துல முக்கியமான ஒரு வாதத்தை சொல்றாங்க. என்ன வாதம் சொன்னா, ஒவ்வொரு பொருளும் பரிணாம வளர்ச்சி தான் அடைகிறது. பரிணாம வளர்ச்சி என்பது அதனுடைய தேவைக்கு, அதுக்கு ஒரு தேவைன்னு இருந்துச்சுன்னு சொன்னா அது பரிணாம வளர்ச்சி அடையும் என்று சொல்கிறீர்கள். அதுக்கு எதிர் தரப்புல உள்ள சகோதரர்கள் கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்கன்னு சொன்னா, பரிணாம வளர்ச்சி தேவைப்படுகிறது என்று சொன்னால் மனிதனுக்கு இடம் பெயரக்கூடிய ஒரு தேவை என்பது காலத்துக்கும் இருக்குது. இந்த காலம் இல்ல, ஒரு அமெரிக்காவுக்கு போகணும் அல்லது பக்கத்து ஊருக்கு போகணும், இப்படியான ஒரு தேவை என்பது காலத்துக்கும் இருக்கிறது. ஏன் அவனுக்கு ஒரு பறவை வடிவத்தில் உள்ள ஒரு ரெக்கை முளைச்சிருக்க கூடாது? அது ஒரு கேள்வி. அப்ப நீங்க ஐயா அவர்கள், டாக்டர் அவர்கள் பதில் சொல்றீங்க, அது ஆசை, ஆசையெல்லாம் வந்து இயற்கை ஒத்துக்கிடாது. இது எப்படி ஆசையாகும்? இது எப்படி ஆசைன்னு கேக்குறேன். ஒரு இன்றைய காலத்துல கூட பறவை இருந்தா நம்ம ஒரு ஒரு ரெக்கை இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு தேவையை போய் எடுத்துக்கிடலாம். அது ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால உள்ளவனுக்கு தேவை இல்லையா? அல்லது ஒரு ஐநூறு ஆண்டுகள் அல்லது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால உள்ள தேவை உள்ள ஒரு விஷயம் தானே. அப்போ ஏன் அந்த ரெக்கை என்பது அவனுக்கு முளைக்கல? அதே போல அவனுடைய பரிணாம வளர்ச்சி எல்லாம் அவனுடைய ஒவ்வொரு தேவையின் போல்தான் வந்தது. எங்களுக்கு காரணம் சொல்ல முடியுங்கிறீங்க. மீசை எதனால வந்துச்சு? என்ன அடிப்படையில? அவனுக்கு தேவையில்லைன்னா போயிருக்கணும்ல. ஒரு ஐநூறு ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னால மீசைன்னு ஒண்ணு என்ன தேவை இருந்துச்சு, இப்ப என்ன தேவைனாலும் அது இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கறத நீங்க விளக்கணும். இது ஒண்ணு. ரெண்டு கொஸ்டின். இன்னொரு கொஸ்டின் என்னன்னு சொன்னா, அடிக்கடி ஒண்ணு சொல்றீங்க, இந்த ஃபேனு, இந்த லைட்டு, இந்த டியூப் லைட்டு, இந்த பிளைட்டு, அதே மாதிரி நீ வந்து கடவுளை நம்பிக்கிட்டா நீ பூட்டிட்டு வச்சுட்டு வர்ற, வீடை பூட்டிட்டு வச்சுட்டு வர்ற, கதவை பூட்டி வச்சுட்டு வர்ற, எல்லாம் தெரிஞ்சுதானே வச்சுட்டு வர்ற, கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம அதை பூட்டி கொண்டுதான் வருகிறாய் அப்படின்னு சொல்லி இந்த கண்டிப்பு கண்டுபிடிப்புகள் எல்லாம் இருக்கதானே செய்கிறது. இதெல்லாம் நீ நம்ப தானே செய்யற, இதெல்லாம் மனுஷன் தானே கண்டுபிடிச்சான், இதெல்லாம் இறைவனா கண்டுபிடிச்சான்னு சொல்லி அடிக்கடி ஒரு கேள்வி கேட்கறீங்க. இந்த கேள்விக்கும் இறைவனுடைய நம்பிக்கைக்கும் என்ன முறைன்னு நீங்க விளக்கணும். இந்த கேள்விக்கும் இறைவனுடைய நம்பிக்கைக்கும் என்ன முரணு? எந்த முரணும் கிடையாது. நாங்க எப்படி நாங்க எப்படி நம்புறோம்னு கேட்டா, மனிதன் என்பவன் பகுத்தறிவோடு படைக்கப்பட்டுள்ளான். அவனுக்கு தேவையான விஷயத்தை அவனால என்ன செய்ய முடியும், நடைமுறைப்படுத்த முடியும். அப்படிங்கிற அடிப்படையில தான் கடவுள் என்ன செய்கிறார், இவன் தேவைக்கேற்ற மாதிரி வச்சுக்கிடுவான், கண்டுபிடிச்சுக்கிடுவான், அதனால இவனுடைய மூளையிலேயே அதை செட் பண்ணிடுவோங்கிற அடிப்படையில அவர் ஃபிட் பண்ணியிருக்காரு, நாங்க நம்புறோம். இது எப்படி பகுத்தறிவுக்கு முரணானதா இருக்கும்? அதனாலதான் ஒரு ஆட்டினுடைய மாட்டினுடைய கால்களிலே குழம்பு இருக்கிறது. மனுஷனுக்கு இருக்குதா? இல்ல, செருப்பு போடுறான். ஒரு மாடு பிறக்குது, ஒரு ஆடு பிறக்குது, கால்கள்ல குழம்புகளோடு பிறக்குது. ஏன்? வெயில நடக்க முடியாது, அதனால அதுக்கு ஃபிட் ஆயிருது. மனுஷனுக்கு பகுத்தறிவு இருக்கும், பிற்காலத்துல தேவையான காலங்களில் அவன் செருப்பை கண்டுபிடிப்பான், போட்டுக் கொள்வான். இது எப்படி இறை நம்பிக்கைக்கு முரணானது என்ற இரண்டு கொஸ்டின் நீங்க விளக்கணும்.
மூணு மூணு கேட்டிருக்கீங்க,
முதல்
மூன்றா மூணு.
மூணு கேட்டு ரெண்டு.
முதல் கேள்வி மைக்ரேஷன் பத்தி பேசியிருந்தீங்க. நம்ம மனிதன் வந்து ஆன்டி கிராவிடேஷன் போல பூமியோட ஈர்ப்பு சக்தியால கிராவிடேஷன் டெரஸ்ட்ரியல் அனிமல் போடுவோம். அதாவது மண்ணுல பறக்கக்கூடிய, மண்ணுல உணவு தேடக்கூடிய மிருகம். அவனுக்கு பறக்குமான தேவை நெசசிட்டி இல்ல. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மைக்ரேஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுவாங்க. மனுஷன் வந்து இப்ப வந்து இன்னொரு மாகாணத்துல இன்னொரு மாகாணத்துக்கு போகும்போது, இப்ப இந்தியால இருக்கிற ஒரு மனுஷன் வந்து சின்ன வயசுலயே அமெரிக்கா நிலத்துக்கு போனான்னா அமெரிக்கா சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப அவன் நோய்கள் இருப்பமே தவிர இந்தியாவில இருக்கிற சுற்றுச்சூழல் நோய்கள் அவனுக்கு இருக்காது. சோ இயற்கையின் அடிப்படையில பாத்தீங்கன்னா புவியீர்ப்பு சக்திப்படி மனுஷன் டெரஸ்ட்ரியல் அனிமலா இருக்கனாலதான் அவனுக்கு ரெக்க அவசியம் அவசியம் ஏற்படல. ஒண்ணு. ரெண்டு, ஒண்ணு சொன்னாரு, மனுஷன் வந்து பகு